என் பேர் டில்லி பாபு. இறந்தவங்களுக்கு வந்து இறுதிச் சடங்கு செய்கிறது தான் என் வேலை. நான் 10th வரைக்கும் படித்தேன். தொழிலுக்கு வந்து ஆயிடுச்சு ஒரு 7 வருஷம் அப்படி ஆகுது. பெற்ற தாய் தனை மக மறந்தாலும், பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை ஐயா உயிர் மேவி மறந்தாலும், ஹரிச்சந்திரன் ஐயா உன்னை நாங்கள் மறவேனோ. இவர் தான் ஹரிச்சந்திர மகாராஜா. சுடுகாட்டுக்கு இவர் தான் வழிகாட்டி. எல்லாருக்கும் ஒரு கோயில் உண்டு, இவருக்கு மட்டும் சுடுகாட்டில் தான் இவருக்கு இடம் உண்டு. யாருமே இல்லாத காட்டில் தான் இவர் வாழ்றாரு. எல்லாருக்குமே ஒரு கோயில் உண்டு, அது பூஜை பண்ணி எல்லாம் பண்றாங்க. இவருக்கு மட்டும் சுடுகாட்டில் ஒரு டெத்து வந்தால் தான் இவரோட வந்து ஒரு மதிப்பாங்க.
ஒரே நேரத்தில் சாவுலையும் சாமி சந்நிதியிலையும் வேலை பார்க்குற வித்தியாசமான மனுஷன் டில்லி பாபு. டில்லி பாபு வெள்ளை வேட்டி உடுத்துனா சாவு வேலை, காவி வேட்டி உடுத்துனா சாமி வேலை.
தாத்தா வந்து வேல் போட்ட ஆள், கோயில் வேலை செய்வார். வேல் வந்து இந்த கோயில் திருவிழாக்கெல்லாம் அம்மனுக்கு முருகருக்கு வந்து காவடி தூக்குவாங்க, அலகு போடுவாங்க, நாக்கு அலகு தவிட அலகு போடுவாங்க. உடம்பு ஃபுல்லாக வேல் போட்டுன்னு கோயிலுக்கு போவாங்க, கொள்வாங்க. தாத்தா செஞ்சு அப்புறம் அப்பா வந்தார். வீட்டில் அடங்க மாட்டேன், ஆனால் விட்டு போய்டுறோன்னு சொல்லி அப்பா கையில் பிடிச்சி இந்த மாதிரி அம்மாட்ட சொல்லி இட்டுன்னு போகிற கோயில் திருவிழா இட்டுன்னு போகிறேன் அப்படின்னு இட்டுன்னு போயிடுவார். இட்டுன்னு போனோடனே சும்மா இப்போ வேலு கையில் கொடுத்து உட்கார வைப்பார். அப்புறம் அப்பா பார்த்து பார்த்து அப்புறம் என்ன நாக்கை பிடிச்சி இப்படி தான் போடணும், இப்படி தான் வந்து இந்த நரம்பை தள்ளி போடணும், சும்மா அடித்து சொல்லி கொடுப்பாரு. அப்பா காலமானதுலேருந்து நான் தனிப்பட்ட முறையில் வேல் போட ஆரம்பிச்சேன்.
13 வயசுல அப்பாவோட விரல் பிடிச்சிட்டு போய் வேல் போடுற வேலை பழகுன டில்லி பாபு 25 வயசுல சாவு வேலை பழகுனது காலத்தின் கோலம்தான்.
நான் சரி சாமி வேலை செஞ்சுன்னு இருந்தேன். அண்ணன் கூப்பிட்டேன், சக்திவேல் அண்ணா, ஞாயிறு மாரி இருக்கிற வா அப்படி இருந்தால் அண்ணா என்ன பண்ணாரு, பாட்டுலாம் சொல்லி கொடுத்து நீ பண்டார வேலை செய்ய, நீ பண்டாரத்துக்கு செய்வ, நீ போன்னு சொல்லி அண்ணா நான் திருவாசகம் எல்லாம் கற்றுக் கொடுத்து பெரிய வாத்தியார் ட்ரீட்மெண்ட் விட்டார் அண்ணன். அந்த வாத்தியார் தான் இப்படி தான் சங்கு பிடிக்கணும், இப்படி தான் பெல்லு தட்டணும். வாத்தியார் பேர் வந்து ஆனந்தகுமார், ஐஓசியில் இருக்கார். அவர் வந்து இட்டுன்னு போய் எங்களை சேர்த்து விட்டுருவாரு. பன்னார்பேட்டில் இவர் சங்கர் வாத்தியார் அவர்கள் கூடலாம் இருந்து ஒரு திருவாசகம் எல்லாம் கற்றுக்கின்னு இப்படி தான் சங்கம் இப்படி தான் சங்கம் பிடிக்கணும், இப்படி தான் வந்து இப்படி தான் இந்த கேஸ்ட்டுக்கு இப்படி தான் செய்யணும், இவங்களுக்கு இப்படி தான் செய்யணும்னு சொல்லி கற்றுக் கொடுத்து நான் இப்போ நான் தனிப்பட்ட முறையில் நான் செய்கிறேன், கொள்கிறேன், எல்லாம் பண்ணிக்கிறேன். திருவாசகம் பாடுவோம், சிவபுராணம் பாடுவோம், அவங்க இறந்தவங்க மேலே பாட்டு பாடுவோம்.
டில்லி பாபுக்கு 27 வயசு. நூற்றுக்கணக்கான சாவுகளை பார்த்துட்டாரு. கொலைகள், தற்கொலைகள், ஆதரவற்றவர்களோட தனிமை சாவுன்னு அவர் கடந்து வந்த இறப்புகள் பத்தி சொல்றதுக்கு டில்லி பாபு கிட்ட நூற்றுக்கணக்கான கதைகள் இருக்கு.
சாவு வேலையில் வந்து நான் பார்க்காத அனுபவம் இல்லை. சூசைடு, கொளுத்திக்கினது, கொலை பண்ணுறது, பெரிய பெரிய ரவுடி வீட்டிலலாம் சேர்ந்துட்டேன், எல்லார் வீட்டில் போய் எல்லா வேலையும் சேர்ந்துட்டேன். இல்லைன்னா ஒன்றுனா எனக்கு ரொம்ப ரொம்ப நான் கண்ணு கலங்கி நின்றுது எங்கேயுமே இல்லை. ஒரு சாவு வீட்டில் நின்றேன். ஆனால் 5 வயசு குழந்தை கேன்சரில் இருந்துச்சு சொன்னாங்க. அந்த குழந்தைக்கு போயிட்டு அந்த சடங்கு செய்யும் போது ரொம்ப ரொம்ப அழுதுட்டேன். நான் அழுதுனே சடங்கு செய்கிறேன். நாடா இது, இந்த குழந்தை வந்து இங்கே இந்த உலகத்தையே பார்க்கலையே, அம்மா அப்பான்னு கூப்பிடலையே. ஹரிச்சந்திர சாமி திட்டினேன், என்ன ஹரிச்சந்திரா ஏன் இப்படி பண்ணிட்டே நீ, இந்த குழந்தை கூட மண்ணு கூட பார்க்கலையே, அது கூட நீ இட்டுக்கினேன்னு நான் திட்டினேன். நான் அழுதுன்னு சாயங்காலம் சடங்கு செஞ்சேன். குழந்தைங்க இறங்கும் போது ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டப்படுவேன். வீட்டுக்கு வரும் போதெல்லாம் இல்லை, அப்படியே கண்ணே கலங்கும். என்னடா இது, இந்த குழந்தைக்காடா போய் நம்ம தொட்டு சேர்ந்துட்டு வந்தேன், சாப்பாடு கூட நம்மளால சாப்பிட முடியாது. இந்த லாக்டவுன்லலாம் இந்த கொரோனாவில் செத்தவங்களாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. பெத்த புள்ள கூட வந்து தொட்டு பார்க்கல. நாங்கள் அந்த கிட்ட போய் தொட்டு அவர் தூக்கி தோலில் அடிச்சு அவர் பொதிக்கித்தோ எரிக்கித்தோ எல்லாம் நாங்கள் பண்ணோம். வாக்குரிசி போட கூப்பிட்றோம் பெத்த புள்ளிய இங்கேருந்து தூக்கி போகிறான் காசு. அப்பா தானே இத்தனை வருஷமாக கட்டி பூச்சின்னு வாழ்ந்தல, அந்த கொரோனாவில் சாகும் போது மட்டும் ஏன் என்ன பண்ணீங்க? அப்பா தான், நம்ம அப்பா தான், நம்ம அப்பா செத்தானா வாழ்ந்தானே, அப்போ கட்டி பூச்சின்னு இங்கேருந்து தூக்கி போகிறான் காசை. நான் அவர்கிட்ட இருந்து என் தோலில் அடிச்சு நாங்கள் செய்கிறோம். நிறைய சாவு வீட்டில் வந்து என்னை வெட்டெல்லாம் வந்திருக்காங்க. இதுமாதிரி ஒழுங்காக பண்ண அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஒழுங்காக பண்ண மாட்டான், பாட்டே பாடல, சடங்கு செய்யலை, லேட்டாக பண்ணுறான், லேட்டாக வரான், ஏன் நான் சொன்ன டைம் இது நீ சாவு எடுக்கணுமே, நீ முடிச்சுட்டு நீ பண்ணுறியே, இதுமாரி 10 நிமிஷம் 20 நிமிஷம்லாம் வந்து சீக்கிரமாக பண்ணு, சீக்கிரமாக பண்ணு, சீக்கிரமாக பண்ணணுவாங்க. அந்த இறந்த ஆத்மா கூட அந்த ஆத்மா நிம்மதியாக கூட போய் சேராது. சீக்கிரமாக பண்ணு, சீக்கிரமாக பண்ணு, இவன் ஊருக்கு போகிறதுக்கு சீக்கிரமாக பண்ணு, சீக்கிரமாக பண்ணு. இறந்த அந்த ஆத்மா வந்து நாங்கள் வந்து பொறுமையாக தான் செய்வோம். அசிங்கமாக திட்டுவாங்க, இவனா இவன் அவன் குடிச்சிட்டு வந்து அவன் போதைக்கு நம்ம ஊருக்கு மாரி அசிங்கமாக திட்டுவான். அவன் இதுக்கு நம்ம குடும்பத்தெல்லாம் வலிப்பான், அசிங்கமாக திட்டுவான். அதெல்லாம் இந்த காலை போட்டுன்னு சரி நம்ம டெத்து வேலைக்கு வந்துடுறோம், நம்ம எது சண்டை போட்டு நாங்கள் எங்கள் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் போவோம். சில பேர் என்ன பண்ணாங்க, அந்த தண்ணி கூட வந்து இப்போ நான் தண்ணி கொடுப்பான்னு அரசுமா தண்ணி கொடுப்பாங்க. பா நீ வெளியே நில்லுப்பா, நான் ஒரு வேலை பேச போனால் வெளியே நில்லுன்னுவாங்க. பண்டாருன்றது ஒரு மதிப்பே இல்லை. போவான் சும்மா நான் வீட்டாண்ட சுற்றின்னு இருப்பான், வேலை இல்லைன்னா வீட்டாண்ட சுற்றின்னு இருப்பான். அப்படி கட்டி கட்டி போகும்போது என்னை யாருன்னா பார்த்துட்டாங்கன்னா, என்னடா யாரும் சாவலையா, இல்லை யாருன்னா சாவ வச்சிட்டியா, இந்த இதை ஃபஸ்ட்டு வார்த்தை. நீ நல்லா இருக்கிறே கேட்க மாட்டானுங்க, நீ சாப்பிட்டே கேட்க மாட்டானுங்க. வாடா டீ சாப்பிட்றதுல இல்லை, ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே யாருன்னா யாரும் சாவலையா உனக்கு, நீயா இங்கே வர தெருவில் வரான் பாரு, பண்டார வரான் பாரு, யாரும் சாவடிக்க வரான் பாரு, இதுதான். என்னடா நானும் ஒரு மனுஷன் தானே, நானும் அந்த இடத்துல வாழ்றேன், நானும் அந்த இடத்துல வீடு இருக்கிறேன்ல, என்ன அந்த மாதிரி கேட்குற? அவங்க எங்கேயோ வேலைக்கு போகிறவங்க போகலாம், நானா பேயா? நானும் மனுஷன் தான், நானும் தானே வாழ்றேன் அந்த ஊரு உள்ள. நான் வரும்போது ஆட்டோ அங்கே நிப்பாட்டுது. ஃபஸ்ட்டு நீ போடா, நான் போகிறேன் அப்புறமா, நீ சாகு வேலைக்கு போவ, காலையில் மூஞ்சி ரொம்ப ஆட்டோ ஓடாது. அப்போ நானும் மனுஷன் தான், அப்போ நீ தானே வேலைக்கு போற, நீ ஆட்டோ ஓட்டினா சாப்பாடு, நான் சாவுல சங்கு ஊதுனா எனக்கு சோறு. நம்ம ஊரு நம்மளே சுத்த முடியல. மாரி பண்டார வேலை செய்கிறேன், பண்டார வேலை செய்கிறேன், அப்போ நீ நான் வேலை செய்கிறேன், என் தொழிலை நான் சென்று போகிறேன், உன் தொழில் உனக்கு எப்படி தெய்வமோ என் தொழில் எனக்கு தெய்வம். என்னை திட்டிட்டு போகிறவன் திட்டிட்டு போயிட மாட்டான். நாளைக்கு அவன் செத்தாலும் நான் தான் போகணும்னு அவன் யோசிக்கணும் இல்லை. நம்ம வேணாம் அவனை திட்டுறோமே, இவனும் மனுஷால் தானே, இவனும் கஷ்டப்படுறானே, வாய் வலிக்கு சங்கூதி கஷ்டப்படுறானே அப்படின்னு நான் யோசிக்கணும்ல. அது யோசிக்க மாட்டான். அசிங்கமாக திட்டிட்டு கல்லு தூக்கி அடிச்சுட்டு கொம்பு தூக்கி அடிச்சுட்டு, நீ வாடா உன்னை பார்த்துக்கலாம், நீ பார்த்துலாம், கடைசி அங்கே வரணும், என்கிட்ட தான் வரணும், நான் எங்கே இட்டுன்னு வந்து சேர்க்கணும், சுடுகாட்டில் தான் வந்து சேர்க்கணும், அதை நம்ம யோசிக்கணும். அது யோசிக்க மாட்டாங்க சில பேர்.
டில்லி பாபுவோட காதல் கதை ஒரு சுவாரஸ்யமான எபிசோடு. மனைவி பேரு தாகிரா பேகம். தாத்தாவோட சாவுல இறுதிக்காரிய வேலைகள் செஞ்ச டில்லி பாபு மேல காதல் வயப்பட்ட தாகிரா அவருக்கு கொடுத்த டீ கப்ல அவங்க மொபைல் நம்பரை எழுதி கொடுக்க அது வழியா துளிர்த்திருக்கு காதல்.
இவங்க தான் என் மனைவி, இவங்க முஸ்லீமு, தாகிரா பேகம் பேர் இவங்களுக்கு.
அப்பாலாம் ஒத்துக்கவே இல்லை சுத்தமாக. அப்பா அதுக்கப்புறமா நான் யோசித்தேன், அவங்க வாழ போகிறது இல்லை, இது என்னோட லைஃப், நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லவ் மேரேஜ் ஓடி வந்து கல்யாணம் பண்ணேன்.
பண்டாரத்துக்கு பொண்ணு கொடுத்துக்கு எல்லாருமே அலட்சியப்படுவாங்க.
அப்படி இல்லை, வேலைன்னா எல்லாமே வேலை தானே, அதுக்கு மற்றவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம லைஃப்பை வாழ முடியுமா?
லைஃபு நல்லா இருக்குது, எனக்கு மனசு நிறைவாக இருக்குது.
சாவு வேலை செய்யறவங்களுக்கு மனசு மரத்து போகும். எந்த மரணமும் அவங்கள பாதிக்காது. ஆனா டில்லி பாபு உணர்ச்சியுள்ள மனுஷன். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பார்க்கறது இறுதியா போற ஒரு உடலுக்கு வழிகாமிச்சு வைகுண்டத்துல சேர்க்கிற வேலை. அவரால சுடுகாட்டு வாசல்ல இருக்கிற ஹரிச்சந்திரனோட உணர்வுபூர்வமா உரையாட முடியும். எதிரில் கிடக்கிற ஒரு உடலுக்காக கண்ணீர் சிந்த முடியும். ஆதரவற்ற உடல்களுக்கு பிள்ளையா இருந்து அடக்கம் செஞ்சு காரியம் பண்ணவும் முடியும்.
சாப்பாடில் கை வைக்கும் போது கையில் நாற்றம் போக போகாது. அது என்னதான் சோப்போட கழுவுனாலும் என்ன பண்ணாலும் போக போகாது. என் புள்ளைய தூக்கினா கூட ஒரு சங்கடமாக இருக்கும். நம்ம யார்ட்ட நின்று பேசினா கூட சொல்லுவாங்க, சாவு போயிட்டு வந்துடுறானே, நாத்தடிக்கிறா மேலே போயிட்டா போடான்னுவாங்க. நான் எவ்வளோ பார்த்து கஷ்டப்பட்டுருக்கேன். யாருமே இல்லைப்பா இறந்துட்டாங்கன்னா நானே சடங்கு செஞ்சு நான் நிறைய நிறைய நான் கொல்லி வச்சுருக்கேன். இறந்தவங்களுக்கு வயசான பாட்டிமா இருக்கட்டும், யார் வீட்டில் யாருமே இல்லைப்பா இறந்துட்டாங்கன்னா அவங்களும் வீட்டில் போயிட்டு நான் அந்த வீட்டில் ஒரு புள்ளியாக இருந்து நான் கொல்லியெல்லாம் வச்சுருக்கேன். அவங்களுக்கு மீசதெல்லாம் எடுத்து காரியமாக பண்ணியிருக்கேன். இது வந்து தெய்வ தொழில். இந்த தெய்வமாக நான் நினச்சி இன்ன வரைக்கும் நான் செய்கிறேன். இப்போ வேலு போகிறது வந்து சீசன் தகுந்த மாதிரி தான். டெத்து அப்படி இல்லை, இன்றைக்கி வரோம் நாளைக்கு இருக்கோம் நான் அப்படி இருக்க போயிடும். டெத்து தான். நான் வேலு கூத்து போகும்போதுனா டெத்தை தொட மாட்டேன். அது மட்டும் பார்ப்பேன், அதுவும் பார்ப்பேன், இதுவும் பார்ப்பேன். எது வேலை வருதோ அப்போ செய்வேன். பெற்ற தாய் தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை ஐயா உயிர் மேவி மறந்தாலும் ஹரிச்சந்திரன் ஐயா உன்னை நாங்கள் மறவேனோ. ஹரிச்சந்திரா மகாராஜா காளி கதவை தர ஹரிச்சந்திரா வழிய விடு, காளி கதவை தர ஹரிச்சந்திரா வழிய விடு. கால் கட்டும் கை கட்டும் அவரு பின்பிணத்தை பின் காட்டி வேண்டுகிறோம். சூரியனுக்கு சொந்த பங்காளி காளை மாட்டை கீழே தள்ளி அறுத்த சுவாமி இழைக்காமல் சொன்னே எல்லாம் சுகம்தானே.